ட்ரம்ப்போட டாரிஃப் வார்ல உலகமே அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிக்குது. இப்படி ஒரு யுத்தத்தை உலகம் சந்திக்கும் அப்படின்னு எதிர்பார்க்காத தருணம். இதுல ஏற்கனவே டாரிஃப் வார்ல தான் இருந்தாங்க. யாரு அப்படின்னா சீனா தான். திருட்டு சீனா ஊரு பூரா வம்பிழுத்து எல்லா பயலுகளும் சீனாவுக்கு வரி போடுறது, சீன பொருட்களை வாங்க மாட்டேன்னு சொல்றது, சீனாவுக்கு சப்ளை இல்லை, சீனாவோட அண்ணன் தண்ணி புழங்கலை அப்படின்னு வரிசையா எல்லா பயிலும் செஞ்சார்கள். எல்லாம் காத்துக்கிட்டு இருந்தார்கள் எப்படி சீனாவுக்கு எதிராக செய்யறதுன்னு. இந்தியா பிள்ளையார் சொல்லி போடவும் அதே ரோட் மேப் எடுத்துக்கிட்டார்கள். என்ன ஒண்ணு, அவன் தகுதிக்கு ஏத்தாப்புல எடுத்துக்கிட்டார்கள். ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜப்பான் அவர்கள் ஒரு ஸ்டைலு, இந்தியா தனி ஸ்டைலு, அடுத்து குட்டி நாடுகள் ஒவ்வொரு ஸ்டைலு, ஐரோப்பா அது ஒரு ஸ்டைலு. ஆனால் சாராம்சம் அப்படிங்கிறது சீனாவை இழுத்து போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எது ட்ரம்ப்போட டாரிஃப் வாருக்கு முன்னாடியே டாரிஃப் வார்னு பேர் வைக்காம சீனாவோட ஒரு வம்பு தும்பு குடுக்கல் வாங்கல்னு ஓடிக்கிட்டு இருக்கும்போது ட்ரம்ப்போட டாரிஃப் வார் வருது. அதிபர் ஷி ஜின்பிங் என்ன பண்றதுன்னு தெரியாம குளோபல் டைம்ஸ் எடிட்டரா மாறிட்டார். அடப்பாவி மனுஷா, குளோபல் டைம்ஸ் எடிட்டரா மாறிட்டாரா அப்படின்னு கேட்டா இவரே அந்த குளோபல் டைம்ஸ் மாதிரியே மாறிட்டார். இவர் இந்தியாவுக்கு லெட்டர் போட்டிருக்காரு. அந்த லெட்டர் ஏறக்குறைய குளோபல் டைம்ஸ்ல ஒரு ஆர்டிக்கல் மாதிரி தான் இருக்கும். காரணம், இவர் எதுக்கு போட்டார் அப்படின்னா பிரசிடென்ட்டுக்கு போட்டிருக்காரு. ஏன்பா பிரசிடென்ட்டுக்கு போற, பிரைம் மினிஸ்டருக்கு தானே போடணும். தலைவன் பிரசிடென்ட்ல பங்காளி டு நாட்டாம, நாட்டாம டு பங்காளி மாதிரி காமெடி பண்ணி வச்சிருக்காரு. பிரசிடென்ட்லாம் நாங்களும் ஒத்துக்கிறோம், ஆனா நாட்டுக்கான்னு கேட்டா நாங்க கட்சிக்குன்னு சொல்லுவோம். அப்போ ஒரு கட்சி தலைவருக்குள்ள போட்டிருக்கணும் டெக்னிக்கலா. ஆனா நரிகளுக்கு அவ்வளோ அறிவெல்லாம் கிடையாது. இதை திருட்டுத்தனமா யூஸ் பண்ணுங்கன்னா உட்காந்து பயங்கரமா யூஸ் பண்ணியிருப்பாங்க. சரி, என்னதான் அந்த லெட்டர்? அந்த லெட்டர்ல அவர் மானே தேனே பொன்மானே எல்லாம் எழுதிட்டு போட்டோம். 75 வருஷம் ஆகிப்போச்சாமா, எதுக்குடா இந்திய சீன உறவுகள் அப்படின்னு அவர் ஒரு காலகட்டத்தில இருந்து கோட் பண்றாரு. கோட் பண்ணிட்டு போய் தொலை, இப்ப எதுக்கு தேவையில்லாம கேக் வந்து வெட்டி கொண்டாடுற அப்படின்னு கேட்டதுக்கு, நம்ம இனிமே வர்த்தகத்தை பெருக்கணும், உலக சூழ்நிலை ஒரு மாதிரியா இருக்கு, இந்த இந்தியாவும் சீனாவும் ஒரு பில்லர் மாதிரி இருந்து இந்த உலகத்தை காப்பாற்றணும், அதுக்கு முதல்ல நமக்குள்ள உள்ள சில விஷயங்களை விட்டு கொடுத்து கடந்து போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விட்டு கொடுக்கறது யாரு, நீவா நானா அப்படிங்கிற மாதிரி டெல்லி கேட்க ஆரம்பிச்சிருச்சு. காரணம், இந்த ஆளுங்க சீன கம்யூனிஸ்ட் பார்ட்டி எப்பயுமே வந்து நரி வேலைகள் தான். இப்பவும் இவ்வளவும் பண்றாங்களே, இதுக்கு என்னதான் அர்த்தம் அப்படின்னா ட்ரம்ப்போட டாரிஃப் வாருக்கு பயந்து நம்ம கிட்ட வராங்க. நம்ம கிட்ட வரும்போது எப்படி வராங்க? எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கணும்னா ஒரு நிமிஷம் போதும். அதிபர் ஷி ஜின்பிங் தான் அங்கே எல்லா முடிவும். ஏய், இந்த சைடு நம்ம இனிமேல் போறதே இல்லை, கனவு கூட காண போறது இல்லை, எல்லாரும் ரிட்டர்ன் வாங்கினா முடிஞ்சு போச்சு, யாரோட அப்ரூவலும் வாங்க தேவையில்ல, ஒரே ஒரு வார்த்தை ஒரே ஒரு கையெழுத்து முடிஞ்சு போச்சு. அதை செஞ்சுட்டு இந்த லெட்டரை போட்டிருக்கலாம்ல. முதல்ல லெட்டர் எங்க பிரசிடென்ட்டுக்கு போடுறீங்க? சரி போடுங்க. ஆனா ஏதாச்சும் இருக்கா அந்த லெட்டர்ல அப்படின்னு கேட்டா, ட்ரம்ப்போட டாரிஃப் வாருக்கு எதிராக நம்ம 2 பேரும் ஒன்று சேர்ந்து உலகத்தை வழி நடத்துவோம், நமக்குள்ள ஃபர்ஸ்ட் கொடுத்து வாங்குவோம், உலகத்தை வழி நடத்துவோன்ட்டாங்க. அப்புறம் நமக்குள்ள கொடுத்து வாங்குவோன்ட்டாங்க. உண்மை என்ன அப்படின்னா, இப்போ நம்ம சில தடைகள் போட்டிருக்கோம், அந்த தடைகள்லாம் உடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. உடைக்கிறது மட்டும் கிடையாது, தொடர்ந்து இந்திய சீனாவோட வர்த்தகம் அப்படிங்கிறது அப்படியே பல மடங்கு பெருகிக்கிட்டே இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. குருட்டாம்போக்கில் விட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்திய வர்த்தகம் குறைஞ்சு போயிடும், லோக்கல் மார்க்கெட் ஃப்ளட் ஆயிரும். அதனால அந்த தப்பை இந்தியா செய்ய போகிறதே கிடையாது. அதே மாதிரி அவர்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுகள், கம்பெனிகள் அப்படின்னு விட்டுட்டு அவனுங்க ஜிஎஸ்டி பெரும் தொகை, லட்சக்கணக்கான தொகை, ஒரு மாநிலத்தோட பட்ஜெட் போடுற அளவுக்குலாம் ஏமாத்திட்டு கடத்தி கொண்டு போனார்கள். ஒவ்வொன்றா பிடுங்கிக்கிட்டு இருக்கோம் ஆட்களை தூக்கி உள்ளே வச்சு. அதே மாதிரி தப்புகள் நடக்காதபடி தான் இனிமேல் செக்ஸ் அண்ட் பேலன்ஸோட இந்தியா நகரும் அப்படிங்கிறதையும் டெல்லி ஸ்ட்ராங்காகவே சொல்லிருச்சு. உன் இஷ்டத்துக்கெலாம் வந்து பேச முடியாது, நீ புத்தியெல்லாம் தெளிஞ்சு வரலையே, ட்ரம்ப் அடிப்பாருன்னு ஓடி வந்து நிற்கிற ட்ரம்ப் உன்னைய மட்டும் அடிக்கல, ஒட்டுமொத்த உலகத்தையும் அடிக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறக்காக சில விஷயத்த நாங்கள் கசிய விட்டோம். அதாவது சைனீஸோட டிக்டாக்கை கொண்டு வர்றது, சில ட்ரேடுகளை ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை தூக்குறது, இந்த மாதிரிலாம் நாங்கள் தான் கசிய விட்டோம். ஏதோ நீயே ஸ்மெல் பண்ணிட்டு அந்த அக்ரிமெண்ட்டுக்குள்ளே நம்ம வந்துருவோங்கிற மாதிரி குதிச்சுக்கிட்டு வந்து நிற்கிறலாம் லாய்க்கே படாதுன்றுச்சு டெல்லி. டெல்லியை பொறுத்தவரை எல்லைகள் அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்குது. என்ன 2020க்கு முன்னாடி என்னவோ அப்படி தான் இருக்குது. ஆனால் டெல்லியோட டார்கெட் அப்படிங்கிறது 1947க்கே போ, கூடுதலாக அதுக்கும் முன்னாடி போனாலும் போ அப்படிங்கிறதான். அதனால அதுலேருந்து மாற போகிறதில்ல. ஆனால் அதிபர் ஷி ஜின்பிங் வெளிப்படையாக காலில் விழுக ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு காலகட்டத்தில் சீனாவை மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற திமிரோட இந்த ஆள் பண்ணாத சேட்டையே கிடையாதுன்னு சொல்லலாம். எல்லா நாடுகளையும் எடுத்தெறிஞ்சு பேசுறது, எல்லா நாடுகள்கிட்டையும் முறைக்கிறது, இம்மீடியட்டாக அந்த நாடுகளோட பொருட்கள் வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ளுறது, இந்த மாதிரி சேட்டைகள்லாம் பண்ணார். ஆனால் அடி தொடர்ந்து விழ ஆரம்பிச்சிச்சு. உதாரணத்துக்கு ஆஸ்திரேலியா நிலக்கரி வேண்டாம் அப்படின்னு ஒரே நிமிடத்தில் தட்டி விட்டார்கள். ஆஸ்திரேலியா இந்தியா கிட்ட அனுப்பிடுச்சு, மீதி நாடுகளை அமெரிக்கா ரெடி பண்ணி தந்துருச்சு. அப்போ இவருக்கு என்னாச்சு? ஆட்டோமேட்டிக்காக லாஸு. லாஸு மட்டும் கிடையாது, கரண்ட்டே இல்லாமல் மாச கணக்கில் உட்காந்துருந்தாங்க. அதே மாதிரி அதிபர் ஷி ஜின்பிங்க்கு உள்ளூரில் சேலஞ்சராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஊரில் உள்ள அம்புட்டு தொழிலதிபர்களையும் பிடிச்சி உள்ளே போடுறது, டிக்கெட் கிழிச்சு கொடுக்கறது. இப்போ அம்புட்டு வேறையும் உள்ளூர் மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள அம்புட்டு வேறையும் கூப்பிட்டு ஏறக்குறைய 2 வருஷத்தில் 3 தடவை காலில் விழுந்தார். இப்போ எந்த நாடுகள் கூட எல்லாம் சண்டையோ அந்த நாடுகள்கிட்ட எல்லாம் போகிறாராட்டுக்கு அதில் முதல்ல பிள்ளையார் சொல்லி இந்தியா கிட்ட காலில் விழுந்துட்டாரு. இந்தியாவுக்கு முன்னாடியே ரகசியமாக அமெரிக்கா கிட்ட காலில் விழுகவும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் இந்தியா, இன்னொரு பக்கம் ரஷ்யா கிட்ட போயிருக்காங்க.
ரஷ்யா அமெரிக்காவை மிரட்டுறதுக்கான ஒரு டூலா எடுத்துக்குது. இந்தியாவும் அமெரிக்காவை மிரட்டுறதுக்கான ஒரு டூலா எடுத்துக்குமே ஒழிய, இவனுங்க லெட்டருக்கு வேற அது தாண்டி வேற ஒன்றும் சாதிக்க முடியாது. நம்ம இவனுங்களை மைலேஜாக மாற்றிக்குவோம். சீன நரிகளை வழக்கம் போல தெரிச்சு ஓட விட போது டெல்லிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.